உங்கள் உயிர் ஓயின்றி ஜீவணுவாக மாற்றும் உங்கள் உயிரான ஈசன் வீட்டிருக்கும் உங்கள் சரசு பாகத்தில் நீங்கள் நுகரும் உணர்வை இது ஈஸ்வர லோகமாக உருவாகும் சக்தியாக உங்கள் சரசின் பாகம் அமைகின்றது. அதிலே கருவாக உருவாகி உங்கள் இரத்த நாணங்களில் கருத்தன்மை அடைகின்றது. இவை நாளடைவில் உங்களுடைய நினைவின் ஆற்றலை அதிலே கூட்டினால் அவை உங்கள் உடலில் அந்த அருள் மகிழ்ச்சி கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை இது உணவாக எடுக்கும் சந்தர்ப்பத்தை உருவாக்குகின்றது. அது உணவுக்காக உணர்வின் தன்மை இது இயங்கப்படும் போது, நீங்கள் நுகரப்படும் போது அந்த அகசின் பேருண்மையின் உணர்வின் உணர்ச்சிகளை நீங்கள் இருந்து உங்களுக்குள் வரும் தீமையினை மாற்றிடும் இந்த உண்மையின் உணர்வை உங்களால் அறிய முடியும், தீமையிலிருந்து விடுபட முடியும் என்பதனை உங்களுக்குள் நீங்கள் பெற வேண்டும் என்று உங்களுக்குள் இது பதிவு செய்யவே இதை பதிவாக்குகின்றேன். எமது குருநாதர் எம்முள் எவ்வாறு பதிவு செய்தாரோ அதன் வழியிலே தான் உங்களில் இதை பதிவாக்குகின்றேன். இந்த பதிவின் நினைவுகள் தீமைகளை அகற்றிடும் அரும்பெரும் சக்தியாக மாறும். ஒருவன் வேதனைப்படும்போது ஒருவன் பேசினான் என்றால் நம் சிரசின் பாகம் ஈஸ்வரலோகம் அந்த வேதனையின் உணர்வினை உணர்த்தி அது அணுவாக அந்த வேதனை உருவாக்கும் அணுவின் கருவாக உருவாக்கிவிட்டு இரத்த நாணங்களில் கலந்து அந்த விஷத்தின் அணுவின் தன்மை அடைந்தால் அதன் உணவுக்காக எந்த மனிதனின் உடலிருந்து வேதனைப்படுத்தி உணர்வுகள் வெளிப்பட்டதோ அதை உணர்ச்சி கொண்டு அதை நுகர்ந்து அந்த தன் இனத்தை அதை பெருக்கி மீண்டும் வேதனை அணுக்களை அதிகமாக பெருக்கி இந்த உடலை நலிய செய்து மனிதன் அல்லாத உருவை உருவாக்கி விடுகின்றது. சிந்திக்கும் தன்மையும் இழக்க நேர்கின்றது. இதை போன்றுதான் நமது குருநாதர் எம்முள் பாய்ச்சிய உணர்வின் தன்மை உங்களில் பதிவாக்கி நீங்கள் நுகரப்படும் போது உங்கள் உயிரான ஈசன் இதனை கருவாக உங்கள் இரத்த நாணங்களில் சேர்ப்பிக்கவே தான் இப்போது நான் பேசுகின்றேன். படித்த நிலைகள் நீங்கள் அறிய முடியாது, கற்றுணர்ந்தாலும் மீண்டும் தெளிவாக முடியாது. உணர்வின் இயக்கம் பதிவானால் உணர்வின் செயலாக நீங்கள் அறிய முடியும். அறிந்த உணர்கொண்டு உங்களால் தீமைகளை அகற்றும் வல்லமையும் பெற முடியும். அத்தகைய நிலைகள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இப்போது வேதனை என்ற உணர்வுகள் நமக்குள் மறைந்து வேதனை உருவாக்கும் போது நல்லவைகளை நாம் பெற முடியாது, எவ்வாறு தடை ஆகின்றது என்று நாம் எல்லோரும் அறிந்த விஷயம்தான். ஆக வேதனைப்படும் போது நன்மையை சொன்னால், நன்மை பயக்கும் உணர்வை சொன்னாலும் கேட்க அது மறுக்கும். விஷத்துக்குள் நல்ல பொருளை இட்டால் அந்த நல்ல பொருளும் விஷத்தன்மை வாய்ந்துவிடும். இதை போன்று நல்லவை பெற முடியாது செயல்படுத்தும் இந்த தீமைகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். அந்த உணர்வின் தன்மைகள் உங்களுக்குள் உருவர வேண்டும். உருபற்று உங்களில் தீமை அகற்றிடும் அணுத்தன்மை உங்களில் பெருக வேண்டும் என்பதற்குத்தான் திரும்ப திரும்ப உங்கள் நினைவிற்கொண்டு அந்த கருத்தன்மை உங்களில் உருப்பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை சொல்லுகின்றேன். ஆகவே நீங்கள் நுகர்ந்த உணர்வுகள் இது இந்திர லோகமாக மாறி இந்த அகஸ்தியன் எவ்வாறு தீமைகளை வென்றானோ அந்த உணர்வின் சக்தி உங்களுக்குள் கருவாகி உருவாகி தீமைகள் அகற்றிடும் அந்த அணுத்தன்மை பெறுவதே பிரம்மா என்பது. உயிர் ஈசன் என்றாலும் அதன் இயக்கத்தால் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு என்றும், இயக்கத்தால் ஈர்க்கும் காந்தம் விஷ்ணு என்றும் தெளிவாக நமது ஞானிகள் கூறிய சாஸ்திர வடிவுகள் இதை கூறுகின்றது. ஆகவே சாஸ்திரம் என்று சாங்கி சாஸ்திரம் என்று வேறு, சாஸ்திரம் என்பது இதுதான். ஆகவே இயற்கையின் உண்மையின் உணர்வினை அறிவது சாஸ்திரம், செயற்கையில் உருவாக்குவது சாங்கி சாஸ்திரம். சாங்கியங்களை செய்து அதன் வழி பெறுவது என்பது. ஆகவே இது வேறு, இது வேறு. ஆக தனது ஆசை கூட்டி அது தனது உடலுக்குள் பெறச் செய்யும் நிலைதான் சாங்கி சாஸ்திரம். இயற்கையின் உண்மையின் உணர்வினை நாம் அறிவது சாஸ்திரம். ஆகவே ஞானிகளின் உணர்வுகள் அந்த சாஸ்திர வழிப்படி நாம் சென்றோம் என்றால் நாம் பகமையற்ற உணர்வுகளை நமக்குள் வளராது பகமையற்ற உணர்வுகளை நமக்குள் வளர்க்க முடியும், பகமையான உணர்வுகளை அகற்ற முடியும். அத்தகைய சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இந்த 9வது குரு பூஜையில் மனிதன் 9வது நிலை பெற்றவன். 10வது நிலைதான் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரம் பெறும் தன்மை பெற்றது. ஆகவே நாம் 10வது நிலை அடையும் தன்மையும் விஞ்ஞான உலகில் இந்த பூமியின் மாற்றம் கடும் விஷத்தன்மையாக மாறும் நேரத்தில் வராகன் கடவுளின் அவதாரம் வராகன் என்று சாக்கடைக்குள் நாத்தத்தை பிளந்து நல்ல மனத்தை நுகர்ந்து அது நாள் வாழ்நாளை கடந்து அந்த உடலை பிளந்து இன்று நம்மை மனிதனாக மாற்றிவிட்டது அதன் உடலில் நுகர்ந்த உணர்வு. இதை போலதான் இந்த சாக்கடையான இந்த காற்று மண்டலத்தில் கடு விஷத்தன்மைகள் கொண்ட இந்த காற்று மண்டலத்தில் ஆக மனிதனின் நஞ்சினை வென்றிடும் உணர்வுகள் துருவ நட்சத்திரத்திலிருந்து பரவுவதை நீங்கள் உங்களுக்குள் அந்த நிலை கொண்டு நுகர்ந்து அந்த உணர்வினை உங்களுக்குள் இதற்கு முன் சேர்த்து கொண்ட தீமையின் உணர்வுகளை அகற்ற இந்த உணர்வுகள் உங்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்குத்தான் இதை உபதேசிக்கின்றது.